தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது உவமை கவிஞர் சுரதா அவர்களின் பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு இனிமையான பாடலை பார்க்கவிருக்கிறோம். உவமை கவிஞர் சுரதா என்றால், அதாவது இவருடைய கவிதைகள் அனைத்துமே ஒவ்வொரு உவமையையும் எடுத்து எடுத்து சொல்லி இது இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும், இதற்காக இது இப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு அடியிலும் எடுத்துக்காட்டுகளை சொல்லி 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 அந்த கவிதையை முழுவதுமே அமைத்திருப்பார். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கவிஞர் உவமை கவிஞர் சுரதா அவர்கள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால், நாடோடி மன்னன் திரைக்காவியத்தில் இடம்பெற்ற கண்ணில் வந்து மின்னல் போல் காணுதே இன்ப காவிய கலையே ஓவியமே என்ற பாடல், ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா என்ற பாடல். இப்படி எண்ணற்ற பாடல்கள் இருக்கின்றது. அதிலே இன்றைக்கு நான் தேர்வு செய்திருக்கக்கூடிய பாடல் மிகவும் ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு அற்புதமான பாடல். மோகன ராகத்திலே அமைந்த பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திரைக்கு வந்த தைபிறந்தால் வழிபிறக்கும் என்ற திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான காதல் பாடல். இசையமைப்பு கே வி மகாதேவன் ஐயா அவர்கள், திரை இசைத்திலகம் கே வி மகாதேவன் ஐயா அவர்கள். இந்த பாடலை பாடியவர் இசை மாமணி வெண்கல குரலோன் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள். ஆஹா, அவ்வளவு அற்புதமாக இந்த பாடலை யாராலும் இவ்வளவு அற்புதமாக பாடவே இயலாது. அவ்வளவு சந்ததிகள் அதிலே இருக்கும், அந்த ராகம் அந்த மாதிரியாக இருக்கும். இந்த பாடலுக்கு பாடுவதற்கே என பிறந்தவர் அவர் ஒருவர்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். எத்தனையோ பேர் இந்த பாடலை கச்சேரிகளிலே மேடைகளிலே பாடினாலும் கூட சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களைப் போல் இதுவரை யாரும் பாடியதே கிடையாது என்றுதான் நான் சொல்வேன். அந்த மாதிரியாக அமைந்த பாடல். இப்பொழுதே உங்களுக்கு அந்த பாடல் புரிந்திருக்கும். இந்த பாடல் காட்சியிலே நடித்த நடிகர்கள் பிரேம் நசீர் அவர்களும் ராஜ சுலக்ஷனா அவர்களும் அவ்வளவு அற்புதமாக பிரேம் நசீர் அவர்கள் அவரே பாடுவது போல சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களின் அந்த குரல் வளத்திற்கு ஏற்ப முகபாவத்தை காண்பித்து அதற்கு ஏற்றாற் போல ராஜசுலட்சணா அம்மா அவர்கள் அந்த நடனம் ஆடுவது, இசை அமைப்பு கே வி மகாதேவன் ஐயா அவர்களுடைய இசை அமைப்பு, இவை அனைத்துமே இந்த பாடலை மிகவும் பிரம்மாண்டமாக ஆக்கி காண்பித்திருக்கும். அந்த மாதிரியாக அமைந்த பாடல். அந்த பாடல் அமுதும் தேனும் எதற்கு அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு. அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமேல் அதுவும் சுடுநீராகும் நமக்கு. அருவி தரும் குளிர் நீர் அன்பே இனிமேல் அதுவும் சுடுநீராகும் நமக்கு. அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு. நிலவின் நிழலோ உன்வதனம் ஆ ஆ ஆ ஆ நிலவின் நிழலோ உன்வதனம் புது நிலை கண்ணாடியோ மின்னும் கண்ணம். நிலவின் நிழலோ உன்வதனம் புது நிலை கண்ணாடியோ மின்னும் கண்ணம். மழையில் பிறவா மாமணியே, மழையில் பிறவா மாமணியே, நான் கொய்யும் கொய்யா கனியே, வான் அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு. விழியாலே காதல் கதை பேசு, மலர் கையாலே சந்தனம் பூசு. விழியாலே காதல் கதை பேசு, மலர் கையாலே சந்தனம் பூசு. தமிழ் மொழி போலே சுவையூட்டும் செந்தேனே, தமிழ் மொழி போலே சுவையூட்டும் செந்தேனே, உடல் நான் உயிர் நீதானே, வான் அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு.
எவ்வளவு அற்புதமான இனிமையான கானம், செவிகளுக்கு எவ்வளவு விருந்தளிக்கிறது என்பது உங்களுக்கே தெரியும். நீங்கள் ஒரு முறை உங்களுடைய அலைபேசியிலே தேர்வு செய்து இந்த பாடலினை கேட்டு பாருங்கள். அந்த காட்சியையும் பார்த்து ரசித்து பாருங்களேன். அப்பொழுதுதான் உங்களுக்கு புரியும் கவிஞர் தன்னுடைய காதலியை எப்படி வர்ணிக்கிறார் என்று பாருங்களேன். அனைத்தையும் சொல்லிவிட்டு இறுதியிலே தமிழ் மொழி போல சுவையூட்டும் செந்தேனே, தமிழ் மொழியோடு அந்த பெண்ணை ஒப்பிடுகிறார் பாருங்கள். ஆக தமிழ் மொழிக்கு எவ்வளவு இனிமை இருக்க வேண்டும். கவிஞர் சுரதா, உவமைக்கவிஞர் சுரதா அவர்களுக்கு தமிழ் மொழியின்பால் எவ்வளவு பற்று இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தானே இந்த மாதிரி வரிகளெல்லாம் இயற்ற முடியும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?